நீங்கள் பல முறை முயற்சித்தும் கூட ஓவர் திங்கிங்கில் இருந்து விடுபட முடியவில்லை என்றால் அதை தடுப்பதற்கான சில பயனுள்ள ஜப்பானிய நுட்பங்களை பின்பற்றுங்கள். அவை நிச்சயம் உங்களுக்கு உதவும். அப்படிதான் சிலர் சிறிய சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகம் சிந்திப்பார்கள். இதனால் அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவது மட்டுமின்றி மூளையில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமாகவே அவர் சில நேரங்களில் சோர்வாக உணர வாய்ப்பு அதிகம். எதையாவது அதிகம் சிந்திப்பது, நாள் முழுவதும் அதையே மனதில் வைத்து கவலைப்படுவது போன்றவை நீண்ட காலத்திற்கு அதிகமாக சிந்திக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயத்தை பற்றி மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்வது மனித இயல்பு. ஆனால் இந்த இயல்பு அதிகமாகிவிட்டால் அது மனநோய் பிரிவில் வைக்கப்படும். இது ஓவர் திங்கிங் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் ஜப்பான் மக்களின் வாழ்க்கை முறை உலகிலேயே மிகவும் சிறந்ததாகவும் கருதப்படுகிறது மற்றும் அவர்கள் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். காரணம், அவர்களிடமிருந்து ஓவர் திங்கிங் பழக்கம் இல்லை. எனவே நீங்கள் பலமுறை முயற்சித்தும் கூட ஓவர் திங்கிங்கில் இருந்து விடுபட முடியவில்லை என்றால் அதை தடுப்பதற்கான சில பயனுள்ள ஜப்பானிய நுட்பங்களை பின்பற்றுங்கள். அவை நிச்சயம் உங்களுக்கு உதவும். சிறப்பு என்னவென்றால் இந்த நுட்பங்கள் மிகவும் எளிமையானது மற்றும் வேடிக்கையானது. சரி, இந்த ஒரு வீடியோவில் நாம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக ஷொங்கனை. அதாவது பலர் தங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை குறித்து கவலைப்படுவார்கள். இந்த சூழ்நிலையில் ஜப்பானியர்களுடைய இந்த ஷொங்கானை நுட்பம் உதவும். அதாவது இந்த நுட்பம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றும் சொல்லுகிறது. குறிப்பாக உங்கள் கட்டுப்பாட்டு இல்லாத விஷயங்களில் ஒருபோதும் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கை ஏதாவது சிறப்பாக செய்யக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மேலும் எப்போதும் நுண்ணோக்கியே சிந்தியுங்கள். நீங்கள் இந்த முறையை கடைபிடித்தால் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மிகவும் சிறப்பாக எதிர்கொள்ள முடியும். இரண்டாவதாக ஸ்ரீன் யோகோ. இந்த பிஸியான வாழ்க்கையில் நீங்கள் சோர்வாகவோ அல்லது சலிப்பாகவோ உணர்ந்தால் இயற்கையில் சிறிது நேரம் செலவிடுங்கள். அதாவது இயற்கையினுடைய மடியில் உள்ள பசுமைகளில் உங்களை மூழ்கடிப்பது அதிக சிந்தனையை தவிர்ப்பதற்கான சிறந்த வழி என்று இந்த நுட்பம் நம்புகிறது. எனவே நீங்கள் மலைகளை பார்ப்பதும் நதிகளை ரசிப்பதும் பசுமை மத்தியில் வாழ்வதும் உங்களுக்கு நிம்மதியை தரும். மூன்றாவதாக நென்புட்ஸ்டு. இது ஒரு ஈர்க்கக்கூடிய நுட்பம். இதன் மூலம் நீங்கள் அதிகமாக சிந்திக்கும் விஷயங்களிலிருந்து உங்களது கவனத்தை திசை திருப்பும். சொல்லப்போனால் இது உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தும் ஒரு வகையான தியானமாகும். உங்கள் அதிகமான சிந்திப்பதை தடுக்கும், உங்களது மனதை அமைதிப்படுத்தவும் இது உதவுகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக ஜாசசின். இந்த ஒரு தியானம் என்பது ஒரு நுட்பமாகும். இந்த நுட்பம் பௌத்த மதத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இது பெரிய அளவில் நடைமுறையில் உள்ளது. முக்கியமாக இது நுட்பம் தேவையற்ற விஷயங்களை பற்றி அதிகம் யோசிப்பதை தவிர்க்க பெரிதும் உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தபட்சமாக கேமன்.
இந்த நுட்பத்தில் விடாமுயற்சி என்று பெயர். ஏனெனில் நீங்க இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளை பலவீனமாக எண்ணக்கூடாது என்று இது நமக்கு கற்பிக்கிறது. எனவே சிரமங்களை வலிமையுடன் எதிர்கொள்ளுங்கள். இந்த நுட்பத்தை பின்பற்றினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட உங்கள் கண்ணுக்கு சிறிதாக தோன்றும் என்றும் நம்பப்படுகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக வேபி சாபி. இது ஒரு சக்தி வாய்ந்த ஜப்பானிய நுட்பமாகும். இது வாழ்க்கையில் உங்கள் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொள்ள நன்மையும் தயாரிக்கிறது. முக்கியமாக இந்த நுட்பத்தை பின்பற்றுபவர்கள் அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். அதுக்கு அடுத்தபட்சமாக எக்கிபானா. இது அதிகப்படியான சிந்தனையை அகற்றுவதற்கான ஒரு நுட்பமாகும். நீங்கள் எதையாவது குறித்து அதிகம் கவலைப்படுகிறீர்கள் என்றால் உங்களது கவனத்தை திசை திருப்பி முயற்சி செய்யுங்கள். உதாரணமாக உங்களுக்கு பிடித்த பூக்களை வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். இது உங்கள் மனதில் அழகான எண்ணங்களை கொண்டு வரும். இதனால் நீங்கள் டென்ஷனிலிருந்து வெளிப்படுவீர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் உங்களது மனமும் அமைதியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.